இன்னைக்கு நம்ம யாருடைய ப்ரேயரை பார்க்க போகிறோம்? ரொம்ப முக்கியமான ப்ரேயர். என் வாலிப பிராயத்தில் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு ப்ரேயர் இது. அந்த ப்ரேயர் தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ப்ரேயர் அப்படின்னு கேட்டால், நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் ரெண்டு கண்களுக்கு ஒரே தீர்வாய் பெலிஸ்தர் கையிலே பழி வாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி அப்படின்னு இருக்கு. இந்த ஒரு விசை மாத்திரம் அப்படிங்கிறதான வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா? என் வாலிப பிராயத்தில் ரொம்ப அதிகம் நான் யூஸ் பண்ணதான ஒரு ஜெபம் அது. இங்க என்ன நடக்குது? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம், இதை எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்சோன் வீழ்ச்சி, பெலிஸ்தர் கைக்கு கொண்டு போகப்பட்டார். இப்பொழுது சிம்சோன் மீண்டுமாக தன்னுடைய பாவத்திற்கான பரிகாரத்தை செலுத்தி விட்டார். எப்படி பாவத்துக்கான பரிகாரத்தை செலுத்திட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா, சிம்சோன் வந்து ஒரு நசரேய விரதம் இருக்கிறவர். நசரேய விரதம் இருக்கிறவர் ஒரு தீட்டான காரியத்தை தொட்டு விட்டால், அதாவது மரணத்துக்கான மரித்து போனதான ஒரு காரியத்தை தொட்டு விட்டால் அவருடைய தலை முடி மொட்டையடிக்கப்பட வேண்டும். இதுதான் நியாயப்பிரமாணம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ சிம்சோன் ஏன் பெலிஸ்தர் கையில் ஒப்படைக்கப்பட்டார்னா, நான் ஏற்கனவே பல செய்திகளில் நான் சொல்லியிருக்கிறோம். சிம்சோன் தெலீலாளால மாட்ட வைக்கப்பட்டாரே ஒழிய, கர்த்தர் ஏன் அந்த அனுமதியை கொடுத்தார்னா, நியாயப்பிரமாணத்தின்படி அவன் அந்த பலியை செலுத்த வேண்டும், அல்லது நியாயப்பிரமாணத்தின்படி அவன் பரிகாரம் செலுத்த வேண்டும். அந்த பரிகாரத்தை செலுத்தினால்தான் அவன் வந்து ஜீவனுள்ளோர் தேசத்துக்கு அல்லது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் லிஸ்ட்டுக்கு வர முடியும். இன்னும் சொல்ல போனால் அவன் அப்பதான் இஸ்ரவேலுக்குள்ளேயே இருக்க முடியும். அப்போ அவன் அந்த பரிகாரம் என்ன செய்யணும்? தலைமுடி மொட்டை அடிக்கப்படணும். இவன் இவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லலை. அப்போ சொல்லியிருந்தா அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க? ஆசாரியன்கிட்ட கூட்டிட்டு போய் அவனுக்கு அந்த மொட்டை அடிச்சிருப்பாங்க. அவன் சொல்லாததுனால இவனுக்கு அந்த பரிகாரத்தை கண்டிப்பா செலுத்தி ஆகணும். கர்த்தர் செலுத்த வைக்கிறார். பெலிஸ்தர் கையில அவனை ஒப்பு கொடுத்தது கர்த்தர் அவன் மேல் வைத்த கிருபை. ஒப்படைக்க வச்சு அந்த தலைமுடியை மொட்டடிக்க வச்ச உடனே அவனுடைய பாவத்திற்கான பரிகாரம் அங்கே செலுத்தப்பட்டு விட்டது நியாயப்பிரமாணத்தின்படி. செலுத்தப்பட்ட உடனே அவன் முடி வளர்ற வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிறதா நியாயப்பிரமாணம். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரத்தில் இருக்கு. இப்போ அந்த முடி வளர்ற வரைக்கும் அவன் சிறைச்சாலைக்குள்ளேயே இருந்தான். அதனால தான் முடி வளர தொடங்கியதுன்னு அங்கே போட்டிருப்பாங்க. நியாயப்பிரமாணத்தின்படி முடி வளர்ந்துட்டா அவன் மீண்டுமாக நசரேய விரதத்துக்குள்ள வந்துட்டான்னு அர்த்தம். இப்போ நசரேய விரதத்துக்குள்ளேயும் வந்துட்டான். வந்தது மாத்திரமல்ல, இப்போ அவன் மனமும் திரும்பிட்டான். நான் செஞ்சது தப்பு ஆண்டவரே, என்ன நீங்க ஒரு யூனிக் மினிஸ்ட்ரி கொடுத்தீங்க, அந்த யூனிக் மினிஸ்ட்ரியோடைய முக்கியத்துவத்தை நான் உணராம அசட்டை பண்ணி அதை நான் இழந்துட்டேன். இப்போ எனக்கு அதற்கான தண்டனையை நீங்க கொடுத்துட்டீங்க. இப்போ எனக்கு நான் கேட்கறது என்னன்னா, ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க. இந்த ஜெபம் தான் இன்னைய வரைக்கும் நம்ம அநேகரை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் எப்பவும் நினைக்கிற உண்டு, எத்தனையோ பரிசுத்தவான்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க.
அத்தனை பேருமே ரட்சிக்கப்பட்ட அன்னையிலிருந்து நான் பூரண பரிசுத்தவானா தான் இருந்தேன், நடுவில் எனக்கு வீழ்ச்சியே இல்லைன்னா நம்புவதற்கு அரிது. ஒரு 10% அப்படி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோ, அதுவே அதிகம் நான் சொல்றது. மிச்சம் அத்தனை பேருமே வீழ்ச்சி அடைந்து ரெண்டாவது சான்ஸ் வந்தவங்க தான். நான் பைபிள்லேருந்து எடுத்துக்கிறேன், நான் இன்னைக்குள்ள பரிசுத்தவான்களை யாரையும் சொல்லலை, பைபிள்லேருந்தே நான் எடுத்துக்கிறேன். ஆபிரகாமா இருக்கட்டும், அல்ல அவர் எகிப்துக்கு போயிட்டு தான் வர்றார். அதுக்கு பிறகு யாக்கோபாக இருக்கட்டும், அல்லது அதற்கு பிறகு வந்த இஸ்ரவேலர்களாக இருக்கட்டும், நீங்க வேலை பைபிளில் யாரை வேணாலும் எடுங்க, ரெண்டாவது சான்ஸ் அநேகருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் ரெண்டாவது சான்ஸ் வாங்கினவங்க தான். தாவீது உட்பட, பவுல் உட்பட, பவுலுக்குமே ரெண்டாவது சான்ஸ் கிடைச்சிருக்குது. இப்படி அநேக இடங்கள்ல அந்த செகண்ட் சான்ஸ் நம்ம பெறுறோம். இந்த செகண்ட் சான்ஸ் தான் நம்மை கர்த்தருக்குள்ள இன்னும் ஸ்திரப்பட வைக்கும். சில நேரத்தில் வாலிப பிராயத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம், அல்லது நீங்க கிறிஸ்தவ குடும்பத்திலே பிறந்தவங்களா இருப்பீங்க, அதனால உங்களுக்கு ரட்சிப்பின் அனுபவம் என்பது பூரணமாக கிடைச்சிருக்காது. அப்படியே சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆவிக்குரிய குடும்பத்துக்குள்ள வளர்ந்து வந்து நீங்க ஆரம்பத்திலேருந்தே சர்ச்சுக்கு போக, பைபிள் வாசிக்க அப்படி இருக்கும்போது இந்த பாவ மன்னிப்பு, அதனால் கிடைக்கக்கூடிய ரட்சிப்பின் சந்தோஷம், அதனுடைய மேன்மை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. இதுதான் இப்ப சிம்சோனுடைய பிரச்சனை. அவன் பிறந்ததுலேருந்தே நசரேயன், அதனால அவனுக்கு இந்த நசரேய விரதத்தில் இருக்கக்கூடிய மேன்மை அவனுக்கு தெரியல. ஒரு தடவை அதை இழந்தான் பாருங்க, இப்பதான் அதனுடைய மேன்மை தெரியுது. அதைத்தான் நான் சொல்றேன். ஒரு பின்மாற்றம் கண்டிப்பா அடையணும்னு சொல்லல, அந்த பின்மாற்றம் அவனை தேவனுக்குள்ள இன்னும் அதிகம் நெருங்க வைத்தது. ஏன்? அந்த பின்மாற்றம் வந்த போதுதான் அவன் இதுவரைக்கும் வச்சிருந்ததனுடைய மேன்மை அவனுக்கு தெரியுது. இவ்வளோ ப்ரீஷியஸ் ஆனதை நான் என் கையில வச்சிருந்தேன், நான் மிஸ் பண்ணிட்டேனே. நம்ம இல்ல அநேகர் அப்படித்தான் இருக்கிறோம். இன்னைக்கு இருக்க வாலிப பிராயத்தில் இருக்கிற வாலிபர்களுக்கு நான் சொல்றேன், சகோதர சகோதரிகளுக்கு சொல்றேன், கல்லூரி வாழ்க்கையில நீங்க ஸ்கூல் வாழ்க்கையில பல காரியங்களில் தடுமாறி இருக்கலாம், விழுந்து போயிருக்கலாம். ஏன் உங்க ஆபீஸ்ல கூட நீங்க தடுமாறி இருக்கலாம், விழுந்து போயிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்குன்னு வச்ச யூனிக் அழைப்பு ஒன்று இருந்துச்சு. அது சில நேரங்கள்ல இந்த மாதிரி வீழ்ச்சியினால நீங்கள் அதை இழந்து போயிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உனக்கு செகண்ட் சான்ஸ் கொடுக்க விரும்புகிறார். நீ ஆண்டவர்கிட்ட இந்த ஜெபத்தை கண்டிப்பா செய்யணும். இந்த ஜெபத்தை செய்யுங்க. என்ன செய்யணும் தெரியுமா? ஆண்டவரே, இந்த ஒரு விசை மாத்திரம் எனக்கு இறங்கும். இந்த ஒரு விசை நான் எத்தனையோ தடவை நானே ஆண்டவர்கிட்ட ஒரு தடவை கேட்டேன். நானேனா எதுக்குன்னா நான் பெரிய ஆள் அதுக்கு சொல்ல வரல, இந்த நானேங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு சொல்றேன். பல நேரங்கள்ல ஆண்டவர்கிட்ட ஒரு விசை ஒரு விசைன்னு எத்தனையோ தடவை நான் விழுந்திருக்கிறேன். கல்லூரி வாழ்க்கையில ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிறகு நான் இந்த ஊழியத்துக்கு வந்த காலத்து கட்ட வரைக்கும் எத்தனையோ வீழ்ச்சி. அப்பெல்லாம் ஆண்டவர்கிட்ட நான் பண்ற ஜெபம், ஆண்டவரே ஒரு விசை என்னை மன்னிப்பாரு. திருப்பி சில நாட்கள்ல மீண்டும் வீழ்ச்சி, திருப்பி ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவேன், இந்த ஒரு விசை என்னை மன்னியும். ஆனால் ஆண்டவர் என் மேல் பொறுமையாக இருந்தார். ஆண்டவர் என்னை அதிகம் நேசித்தார். ஆண்டவர் எனக்கு கிருபை உள்ளவராக இருந்தார். எத்தனை முறை நான் ஒரு விசை என்று கேட்டாலும் அத்தனை முறையும் கர்த்தர் என்னை மன்னித்தார்.
இந்த மாதிரி ஒரு அன்பான தேவனை லைஃப்ல நீங்க பார்க்கவே முடியாது. இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி நிற்கிற நான் மட்டும் இல்லை, இன்னைக்கு மேடையில் நின்று பேசிக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பெரிய பெரிய பரிசுத்தவான்கள், எத்தனையோ நீதிமான்கள் தங்கள் வாழ்க்கையில எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல தவறி விழுந்து அவர்கள் எப்படி ஆகிலும் மேலே வர வேண்டும் என்று கத்தி கதறி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்த சிம்சோனை போல அழுதவர்கள் தான் இன்னைக்கு மேலே நிற்கிறாங்க. பயப்படாத. ஐயோ என்னால் இந்த பாவத்தை விட்டு வெளியே வர முடியலையே, நான் இந்த பாவத்தில் விழுறேனே, நான் விழுந்துட்டேனே, நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு அந்த காலை வேளையில நீ இருந்தீனா ஆண்டவர் சொல்றாரு, நீ விழுவ, ஆனா எழுந்திருப்பேன் தான் நான் காத்திருக்கிறேன். நீ விழுந்து அப்படியே போயிட்டினா தான் என்னால் உன்னை தூக்க முடியாது. நீ எழுந்துரு, நீ எழுந்துறதுக்கு இவனை மாதிரி ஒரே ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணு. இந்த ப்ரேயரை மட்டும் நீ பண்ணிரு, ஆண்டவர் உன்னை எப்படி தூக்கி நிறுத்துறாருன்னு மட்டும் பாரு. சிம்சோன் முடி வெட்டப்பட்ட உடனே அத்தனை பேரை சேர்ந்து பிடிச்சிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த முடி மீண்டும் வளரத் தொடங்கியது. அதாவது அந்த பிரதிஷ்டைக்குள்ள வந்துட்டான், கர்த்தர் மன்னிச்சிட்டாரு. ஆனா இப்ப நிலைமை என்ன தெரியுமா? அவன் அந்த மொத்த அரண்மனையுமே, அந்த ரெண்டு தூணையுமே மொத்தமாக உடைத்து போடுகிறான். அதே இழந்து போன அதே பலன் திரும்பி வந்தது. அதுதான் கர்த்தர். ஆண்டவர் உனக்கு வீழ்ச்சி அடைஞ்சிட்டேன்றதுனால திருப்பி வரும்போது ஆண்டவர் உன்னை வெறுத்து தள்ளுறதே கிடையாது. அப்படியே அதே பலனோடு கூட மீண்டும் உன்னை தூக்கி எடுப்பதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கேரக்டர் பைபிள்ல இருக்கு. யாருன்னா அந்த இளைய குமாரனுடைய தகப்பன். அந்த இளைய குமாரன் திரும்பி தன் தகப்பன் இடத்துல வரான். வரும்போது அந்த தகப்பன் ஓடி போய் அவனை மூடிக்கிறான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு குமாரன் தன் தாய் தகப்பனை இப்படி செஞ்சுட்டு சொத்தை வாங்கிட்டு போயிட்டானா அவன் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். அவன் திருப்பி வரக்கூடாது ஊருக்குள்ள. நியாயப்பிரமாணத்தின்படி தன் தாய் தகப்பனிடத்திலிருந்து இப்படி செஞ்சுட்டு அவன் போயிட்டானா அவன் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். அந்த தகப்பன் ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சான் தெரியுமா? அந்த கட்டி பிடிப்பதுக்குள்ள ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. அவனை மறைச்சிக்கிறான். அந்த தகப்பன் தன்னுடைய வஸ்திரத்தால் அவனை மறைச்சு அவனை கூட்டிட்டு போறான். காரணம் என்ன தெரியுமா? அவன் மரித்தான், மீண்டும் வந்தான்ங்கிறான். காரணம், இவன் மரணத்துக்கு ஏதுவான பாவத்தை செஞ்சு விட்டு போனவன். இவன் ஊரார் கண்ணில் பட்டா என்ன ஆகும்? நியாயப்பிரமாணத்தின்படி என்ன ஆகும்? அவனுக்காக அட்ரா ஒரு ஆட்டை பலி செலுத்துகிறான். நியாயப்பிரமாணத்தின்படி அந்த பலியை அவன் செலுத்துறான். அந்த தகப்பனை பாருங்க, திருப்பி வந்த உடனே அதே மாதிரி தன் பிள்ளை ஏற்றுக்கிறான். தான் சொத்துல பாதி போச்சு, பேர் போச்சு, கெட்டு போச்சு, எல்லாம் போச்சு. ஆனாலும் திரும்பி வந்தபோது ஓடி வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அன்பு, அதுதான் நம்முடைய பரம தகப்பனுடைய அன்பு. இந்த காலை வேளையில ஒரு வேளை நான் விழுந்துட்டேன், என்னை தூக்கி எடுக்க முடியாது, என் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, நான் இதோட அவ்வளோதான், இனி நான் இந்த பாவத்தை என்னால் விடுபடவே முடியாது, நான் எத்தனையோ தடவை ட்ரை பண்ணிட்டேன், இன்னும் ஒரு தடவை ட்ரை பண்ணு, இன்னும் ஒரு விஷயம் ட்ரை பண்ணு. இந்த காலை வேளையில ஆண்டவர்கிட்ட முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு, ஆண்டவரை இன்னும் ஒரு விஷயம் என்னை மன்னியும் ஆண்டவரே. என்னை மன்னித்த தேவன், சிம்சோனை மன்னித்த தேவன் உன்னையும் மன்னிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். என்னை மன்னிச்சதுனால தான் நான் இன்னைக்கு உன் முன்னாடி பேசிட்டே நிற்கிறேன். சிம்சோனை மன்னிச்சதுனால தான் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துல விசுவாச வீரர்கள் பட்டியல்ல அவன் பேர் வந்திருக்குது.
அந்த 11ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை நீ வாசிச்சு பாருங்க. பின்னும் யார் யார் பேர்லாம் இருக்கு, அதுல சிம்சோன் பேரும் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் அந்த விசுவாச வீரர்கள் பட்டியல் அவன் பேரை கொண்டாந்துட்டார். அவனை வெறும் மன்னிச்சது மாத்திரமல்ல, அவனுக்கு மீண்டும் பலன் கொடுத்தது மாத்திரமல்ல, ஜீவ புஸ்தகத்துல அவன் பேர் வந்துருச்சு. நீ இவ்வளவு நாள் பாவம் செஞ்சுட்டேன், இதுக்கு மேல என்னால் எழுந்திருக்க முடியாது, கர்த்தர் இதுக்கு மேல என்ன மன்னிக்க மாட்டாரு, நானும் எத்தனை தடவை கேட்டுட்டேன்னு சொல்றியா? இன்னும் ஒரு விசை கேட்டுப்பாரு, இன்னும் ஒரு விசை கேட்டுப்பார். ஆண்டவர் இன்னைக்கு மன்னிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். மீண்டும் ஒருவேளை உன் பலவீனமா இருக்கும், உன் ஜென்ம சுபாவத்தினுடைய பலவீனமாக இருக்கும், சிறு பிராயத்திலிருந்து உன்னை அதே ஆக்குபை பண்ணி வச்சிருக்கிற பாவமா இருக்கும், அதுல இருந்து விடுபடணும்னு உனக்கு ஆசை இருக்கும். ஆனா என்ன செய்வ, சில நேரத்துல நீ விழுந்து போயிடுற, திருப்பி நீ வந்து அழுக்காக அழுவ, நான் திருப்பி ஏஞ்சி நிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா விழுந்து விழுந்து போறேனே நீ நினைப்ப. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்னும் ஒரு விசை, ஒன் மோர் டைம் கர்த்தர் உன்னை மன்னிக்க விரும்புகிறார். இப்ப ஆண்டவர் உன்னை என்ன செய்ய போறாருன்னு உனக்கு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். அந்த வசனத்தை நீங்க வாசிச்சு பாருங்க. அந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல அவன் ஜெபம் பண்ணா, அவன் ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாய் இருந்தார்கள். Second chance. அவன் வாழ்நாளெல்லாம் பண்ண ஊழியத்தை விட அவன் செகண்ட் சான்ஸ்ல பண்ண ஊழியம் இருக்குல்ல, அது அதை விட பெருசுங்கிறார் ஆண்டவர். அவன் உயிரோடு இருக்கும் போது பெலிஸ்தர்களை எவ்வளவு கொன்னானோ அதை விட அதிகமாக அவன் சாகும்போது கொன்றான். அவரோட அர்த்தம் என்ன? ஒருவேளை நீ வீழ்ச்சி அடையிறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு மினிஸ்ட்ரி இருந்திருக்கும், அந்த மினிஸ்ட்ரி நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும், எல்லாரும் உன்னை பெருசாக தான் பேசியிருப்பாங்க. நடுவில் ஒரு வீழ்ச்சி, அவ்வளவுதான், முடிஞ்சான் சிம்சோன், முடிஞ்சான், ஊழியம் முடிஞ்சு, இதுக்கப்புறம் தொலைஞ்சான், க்ளோஸ், ஓவர், ஜெயில போட்டாச்சு, கண்ணை குருடாக்கியாச்சு, ஊழியத்தை ஒழிச்சாச்சு, பேரை நாசம் பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் இவரை ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளவுதான், விழுந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்த்தர் மீண்டும் முடியை முளைக்க பண்ணினார். கர்த்தர் மீண்டும் உன்னை முளைக்க பண்ணுவார். ஆனா இப்படி எப்படி இருப்ப தெரியுமா? நீ முன்னாடி பார்த்த மினிஸ்ட்ரியை விட இப்போ உன் மினிஸ்ட்ரியை கர்த்தர் 2 மடங்கு ஆசீர்வதிப்பார், அதிகமாய் ஆசீர்வதிப்பார். அந்த விசுவாசத்தோட புறப்படு. உன்னுடைய வீழ்ச்சியை பார்க்காத, இது வரைக்கும் எங்கெங்கெல்லாம் விழுந்தன்னு பார்க்காத, உன்னுடைய பழசை தூக்கி போடு. கர்த்தர் சொல்றாரு, பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின. ஆமா, இது வரைக்கும் நீ விழுந்தது உண்மைதான், உன்னை விழ பண்ணினதும் உண்மைதான். பல நேரங்கள்ல உன்னுடைய மேன்மை, உனக்கு கொடுத்த மேன்மையை கிடைக்க தெரியாம, உங்ககிட்ட கர்த்தர் கொடுத்த கிஃப்ட்ஸை பத்தின மேன்மை உனக்கு தெரியாம, உனக்கு கொடுத்த ஊழியத்தின் மேன்மை தெரியாம, உனக்கு கொடுத்த சபையினுடைய மேன்மை தெரியாம, உனக்கு கொடுக்கப்பட்ட வரங்களின் மேன்மை தெரியாம நீ ஒருவேளை விழுந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் காலை வேளையிலே உன்னை மீண்டும் எழும்பி நிற்க பண்ண விரும்புகிறார். நீ மாத்திரம் இந்த ஒரு ஜபத்தை செய். இன்னும் ஒரு விசை என்னை மன்னியும் ஆண்டவரே, இன்னும் ஒரு விசை என்னை எழும்பி நிற்க பண்ணும் ஆண்டவரே, இன்னும் ஒரு விசை என் மேல் மனம் இறங்கும் ஆண்டவரே, இன்னும் ஒரு விசை என் மேல் கிருபையாய் இரும் ஆண்டவரே. ஆண்டவர் உன்னை எப்படி பயன்படுத்த போறார் தெரியுமா? முன்னிலைமையை பார்க்கிலும் அவங்களுக்கு தான் முன்னிலைமையை பார்க்கிறோம், பின்னிலைமை மோசம் இஸ்ரவேலர்களுக்கு. ஆனால் உங்களுக்கு எனக்கும் முன்னிலைமையை பார்க்கிறோம், பின்னிலைமை ஆண்டவர் எடுத்து வல்லமையா பயன்படுத்த போறார். நீ எங்க உன் தலை தாழ்த்தப்பட்டதோ அங்கேயே கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். எந்த பெலிஸ்தர்கள் உன்னால சந்தோஷப்பட்டாங்களோ இன்னைக்கு அந்த பெலிஸ்தர்களே க்ளோஸ் ஆக போறாங்க. கர்த்தர் அந்த அளவுக்கு உன்னை உயர்த்த போறார். நீ விசுவாசிச்சா தேவ சமூகத்துல இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ண போகிறோம், ஆண்டவர் நோக்கி பார்க்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி, நான் இன்னைக்கு விழுந்து போன மீண்டும் எழ வேண்டும் என்று விரும்புகிற வாலிப பிராயத்தில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காகவும் சகோதரிக்காகவும் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். காரணம், நிறைய பேர் இந்த வீழ்ச்சியில இருந்துட்டு எழுந்திருக்க முடியாம தடுமாறிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்கிட்ட சொன்னதை நான் சொல்லிட்டு இந்த ஜெபத்தை நான் சொல்றேன், ஞாபகத்துக்கு வர்றதுனால. ஒரு ஊழியர்கள் இவ்விதமாக என்கிட்ட சொன்னார்கள். ஒரு வாலிப மகன் வீழ்ச்சி அடைந்தான். அவன் ஊழியத்தின் பாதையில வந்த புதுசுல வீழ்ச்சி அடைந்தான். வீழ்ச்சி அடைந்த உடனே அந்த வாலிப மகனை ஒதுக்கி வைத்து விட வேண்டும், அவனை எதிலையும் பயன்படுத்தக்கூடாது, அவன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பேசினார்கள். அப்பொழுது அந்த ஊழியத்தில் நான் கேட்டேன், அந்த 26 வயதில் அவன் என்ன தவறு செய்கிற ஒரு வயதோ அந்த தவறைத்தான் அவன் செய்திருக்கிறான். இப்போ நாம் அவனை ஒதுக்கிட்டோம்னா அதற்கு பிறகு அவன் வாழ்க்கையே மாறி போயிடும். இப்போ நம்ம அவனை கொஞ்ச நாள் ஊழியத்தின் பாதையில் அவனை கொஞ்சம் பயன்படுத்துவதற்கு முன்பதாக அவனை நம்ம கொஞ்சம் சரி பண்ணுவோம், அவனை கூட வச்சுப்போம். இப்போ ஊழியம் கொடுக்க வேண்டாம், ஆனால் அவனை தள்ளியும் விட்டுறாதீங்க, அவனை சரி பண்ணுவோன்னு சொல்லி அவனை சரி பண்ணோம். இன்னைக்கு அவன் ஒரு நல்ல ஊழியனாக இருக்கிறான், நல்ல குடும்பம், நல்ல ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். வீழ்ச்சி அடைகிறது வாழ்க்கையில எப்போ நடக்கிற ஒரு விஷயம்தான். இன்னைக்கு இன்னும் ஒரு விசை கர்த்தர் நம்மை மன்னிக்க விரும்புகிறார். இன்னும் ஒரு விசை எழுந்து நிற்க விரும்புகிறவங்க மட்டும், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்க விரும்புகிறவங்க மட்டும் கண்களை மூடி தேவ சமூகத்துல ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இங்க இருக்கிற யாருமே ரட்சிக்கப்பட்ட அன்னையிலிருந்து பூர்வ பரிசுத்தவான்கள் இல்லை ஆண்டவரே. எத்தனையோ நாட்கள் வீழ்ச்சியிலிருந்து, எத்தனையோ நாட்கள் நாங்கள் பலவீனப்பட்டிருக்கிறோம், எத்தனையோ நாட்கள் உம்மை விட்டு தூர போயிருக்கிறோம், எத்தனையோ நாட்கள் மீண்டும் வர விரும்பி இருக்கிறோம். நாங்கள் கண்ணீரோடு கூட திரும்பி வந்தபோது, அந்த இளையகுமாரன் வந்தபோது தகப்பன் ஏற்றுக்கொண்ட விதமாகவே நீர் எங்களை ஏற்றுக்கொண்டீரப்பா. நாங்கள் வேற ஒன்றையும் செய்யவில்லை. உமக்கு விரோதமாக எவ்வளவோ அக்கிரமங்களை செய்துவிட்டு முழங்கால் படியிட்டு அழுதபோது அந்த கண்ணீருக்கு மதிப்பு கொடுத்து இன்னும் ஒரு விசை என்னை மன்னியும் ஆண்டவர் என்று கேட்டபோது உடனடியாக மன்னித்து அரவணைத்து எங்கே விழுந்தோனோ அங்கேயே தூக்கி நிறுத்தி மீண்டும் ஆண்டவரே உம்முடைய கரத்தின் கருவியாய் எடுத்து பயன்படுத்தினீரே. அப்படித்தான் இன்னைக்கு இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு ஜெபிக்கிற ஒவ்வொரு வாலிப மகனுக்காகவும் மகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த பலகீனத்தில் விழுந்திருந்தாலும் இன்னைக்கு அந்த பலகீனத்திலிருந்து அவர்களை தூக்கி எடுக்க கர்த்தர் கிருபை தருவீராக. அவர்களை பலவீனப்படுத்துகிறது எதுவாக இருந்தாலும் சிந்தனையோ சூழ்நிலையோ மனிதர்களோ யாராயிருந்தாலும் இந்த காலை வேளையில இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்றுவீராக. ஆண்டவரே, எங்களுடைய சர்க்கம்ஸ்டன்ஸ் எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பீராக. சிந்தனைகளை மேற்கொள்ள கர்த்தர் ஜெயம் தருவீராக. ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே விழுந்து போன இடத்துல எழும்பி நிற்க, நாங்கள் எங்கே வேடிக்கை பொருளாய் மாறினோமோ அங்கேயே நாங்கள் மீண்டும் எழும்பி நிற்க, யார் யாரெல்லாம் எங்களுக்கு விரோதமா பேசினாங்களோ அவர்கள் கண்களுக்கு முன்பாக எழும்பி நிற்க கர்த்தர் கிருபை தருவீராக. இன்னும் ஒரு விசை இறங்கும் ஆண்டவரே, இன்னும் ஒரு விசை மனம் இறங்கும் ஆண்டவரே. கிருபையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். ஒவ்வொருத்தரும் ரெண்டாவது சான்ஸ் பெற்ற சிம்சோனை போல அவர்களும் ரெண்டாவது சான்ஸ் பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. செகண்ட் சான்ஸ்ல அவர்கள் எழும்பி பிரகாசிக்கட்டும். முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையில இன்னும் அதிகமாய் பிரகாசிக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எழும்பி நிற்க பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவர், விழுந்து கிடக்கிற எங்களுடைய பிள்ளைகளை மீண்டும் எழும்பி நிற்க பண்ண போற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு விசை மனம் இறங்கும் ஆண்டவரே. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.